பணியாரக்கல்ல இந்த மாதிரி கேரட்டை துருவி வச்சு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இதுக்காக நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு சோளம் எடுத்துக்கிறேன். வெள்ளைச்சோளம் தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கும் போது இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் அளவு பச்சரிசி அல்லது இட்லி அரிசி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி தான் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது 2 முறை பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதை 2 முறை தண்ணி ஊற்றி பிசைஞ்சு கழுவி எடுத்திருந்தேன். ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளைச்சோளம் ஒரு சூப்பரான ஆப்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெள்ளைச்சோளத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது மினிமம் 4 மணி நேரம் ஊற வச்சா தான் நல்லா ஊறி கிடைக்கும். அல்லது நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. நான் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன். காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா சூப்பராக ஊறி இருந்தது. இப்படி நமக்கு ஊறினா தான் சோளம் நல்லா அரைஞ்சு கிடைக்கும், அல்லது நறு நறுன்னு இருக்கும். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடியது எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சது எல்லாத்தையும் ஒரேடியாக அரைக்க முடியாது. 2 டைமாக தான் நான் இன்றைக்கி அரைச்சிருந்தேன். இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனை கொடுக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது 2 ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரைக்கும் போது எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் நம்ம அரைக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாக அதெல்லாம் நம்ம அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம இதே போல் அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அரைச்சது எல்லாத்தையும் பாத்திரத்தில் நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். இதை நான் 2 டைமாக அரைச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ 2 டைமாக அரைச்சதை ஒரே பாத்திரத்தில் அப்படியே கொட்டியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நல்ல டேஸ்ட்டுக்காக கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். ஆனால் கருப்பு எள்ளு சேர்த்துக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் கையில் வச்சு நசுக்கி அப்படியே சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு இனிப்பு 1 கப் அளவு. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இது ஊற வச்சு அரைச்ச உடனேயே செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும், புளிக்க வைக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு முறை குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி உங்ககிட்ட கேட்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எந்தெந்த டைமில் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த டைமில் நீங்கள் மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அள்ளி போட்டு கொஞ்சம் தண்ணி ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டு அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி போட்டிருந்தா அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இதே போல் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரிலாம் அரைக்க வேண்டாம். அல்லது நீங்கள் இதுக்கு பதிலாக துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம அரைக்கும்போது தேங்காய் துருவின மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் எல்லாத்தையும் இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தேங்காய் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஏற்கனவே நம்ம ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருந்தோம். ஏலக்காய் சேர்த்து அரைக்கலைன்னா இப்போதைக்கு நீங்கள் ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாங்க. நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது இப்படி இருக்கணும், ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ தோசைக்கல்லை நம்ம சூடு பண்ண வச்சிடலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இதே போல் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதே போல் ஒரு கரண்டி மாவை அப்படியே எடுத்து ஊற்றுனீங்கன்னா மாவு ஓடக்கூடாது, ஒரே இடத்துல அப்படியே இருக்கணும். இப்போ லைட்டாக நம்ம இதே போல் கரண்டி வச்சு அமுக்கி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. லோ ஃப்ளேமில் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மூடி போட்டு விட்டிங்கன்னா டக்குன்னு வெந்து கிடைக்கும். இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கணும் அப்படின்னா இது வெந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதே போல் திருப்பி விட்டுக்கோங்க. இது வேகும்போது நான் எண்ணெய் அப்ளை பண்ணி விடலை, அதனால் கடைசியாக இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக இதே போல் நெய் அப்ளை பண்ணி விட்டுட்டேன். அப்போ இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்பாங்க, அம்மா இது என்ன பேன் கேக் செஞ்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம இதே போல் இன்னொன்றுத்தையும் சுட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா மறுநாளும் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதனால் ஊற வைக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மறுநாளும் தேவைப்படுது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் அரைச்சி இதே போல் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பணியார கல்லில் தோல் சீவி சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். கேரட் போட்டு செஞ்சோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா எல்லா குழிலையும் அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டம்ளரில் அந்த மாவை அப்படியே ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னா எடுத்து ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு அளவும் கரெக்டாக வரும். அந்த குழியில் அப்படியே கரெக்டாக விழவும் செய்யும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு விட்டிங்கன்னா சீக்கிரமாக வேகும், உள்ளே உள்ளேயே நல்லா வெந்து கிடைக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருந்தேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதே போல் திருப்பி விட்டாச்சு. மறுபடியும் நம்ம இதை ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டோன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்டியான பணியாரம் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ செம்மையான டேஸ்ட்டு கிடைக்குங்க இதில். நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் செஞ்சுருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயிலலாம் செய்கிறதுக்கு பிடிக்கல, ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடியே நம்ம செஞ்ச மாதிரி அந்த தோசைக்கல்லை ஊற்றி செஞ்சு பாருங்கள். அதுவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கடைசியில் கொஞ்சமாக நெய் மட்டும் அப்ளை பண்ணி விட்டாவே போதும். ஒரே நாளில் எல்லாத்தையும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அதை அரைக்காமல் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. நீங்கள் மாவை அரைச்சிட்டு வெளியே வச்சிங்கன்னா அது புளிப்பு ஏறிடும். சீக்கிரமாக புளிப்பு ஏறிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் மட்டும் நீங்கள் அரைச்சி செஞ்சாவே போதும். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி பிச்சு பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இனிப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரியவங்களுக்கெல்லாம் இனிப்பே சேர்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். கூட கார சட்னியோ அல்லது வேறு ஏதாவது சட்னி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஒரு அருமையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஸ்நாக்ஸ் இப்படி எது வேணால் சொல்லிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.